Baakiyalakshmi சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே பாக்கியா இனியாவோட வாழ்க்கையை மனசில் வச்சுக்கிட்டு அங்கேருந்த பிரின்சிபல் கிட்ட ரொம்பவே பக்குவமாக பேசி புரிய வைக்கிறாங்க. நான் ஒத்த ஆளாக இருந்து பசங்களோட வாழ்க்கைக்காகவும் அவங்களோட உயர்வுக்காகவும் தான் நான் ஹோட்டலெல்லாம் ஆரம்பித்து நல்லபடியாக ரன் பண்ணி நிறைய சம்பாதிச்சாதான் என் பிள்ளைங்களை காப்பாற்ற முடியுன்ற நிலமையில தான் நான் இன்னும் வேலை செஞ்சு ஓடிட்டுருக்கேன். நான் என்னை பற்றி ஒரு நாள் கூட யோசனை பண்ணதே இல்லை. நான் யோசிக்கிறது எல்லாமே என் பசங்களை பற்றி மட்டும்தான். இந்த ஒரு தடவை நீங்கள் இனியாவை தயவு செஞ்சு மன்னிச்சு விடுங்க. இப்படிப்பட்ட தப்பை அவள் வாழ்நாள செய்யவே மாட்டா. அவளுக்கு உறுதுணையாக இருந்து அவளை நல்வழிப்படுத்துறதுக்கு நாங்கள் எல்லாருமே எப்பயும் இனியா கூடவே இருப்போம் அப்படின்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. உடனே இனியா அழ ஆரம்பிக்கிறாங்க. எங்கள் அம்மா எனக்காக எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அதை புரிஞ்சுக்காம நான் இப்படி பண்ணதால பாவம் என் வீட்டில் உள்ள எல்லாரும் அழுதுட்டு நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லி இனியா யோசனை பண்ணி அழ ஆரம்பிக்கிறாங்க. எங்கள் பிரின்சிபலும் பாக்கியாவோட முகத்துக்காகவும் அவங்களோட கண்ணீருக்காகவும் இனியாவை மன்னிக்க ஒரு வழியாக பிரச்சனை முடிஞ்சிருச்சு அப்படின்னு பாக்கியா, ஈஸ்வரி, தாத்தான்னு எல்லாரும் இனியாவை கூப்பிட்டு வெளியில வராங்க. இங்கே தாத்தா, ஏமா இனியா இப்படி சும்மா அழுதுகிட்டே இருக்காதம்மா, இனியாவது கொஞ்சம் பொறுப்பாக நடந்துக்கோ, உன் அம்மா படுற கஷ்டத்தை நீ எப்பயுமே நினச்சி பார்க்கணும் இனியா. பாத்தியா நீ செஞ்ச செயலால் நாங்கள் எல்லாரும் இப்படி தலை குனிஞ்சு நிற்க வேண்டியதாக போச்சு, மறுபடியும் இப்படிப்பட்ட வேலையெல்லாம் செஞ்சிடாத அப்படின்னு சொல்லிட்டு நீ பேசாமல் கிளாஸுக்கு போ, அதான் உனக்காக பேச நாங்கள் எல்லாரும் வந்திருக்கோம்ல, எப்பயும் போல் காலேஜ் முடிஞ்ச உடனே நானும் ஈஸ்வரியும் உன்னை கூப்பிட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து இனியாவை அழுது அனுப்பி விட்டுறாங்க. இங்கே பாக்கியா, ஈஸ்வரி, தாத்தான்னு ஏற்கனவே இனியாக்காக பிரின்சிபல் கிட்ட வந்து பேசிட்டு போன விஷயம் தெரியாம இங்கே கோபி பேச வந்து பிரின்சிபல் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கிறாரு. அதான் நீங்கள் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டீங்களே, அப்புறம் இனியாவோட பேரண்டா நீங்கள் எதுக்கு வரீங்க, நீங்கள் போங்க, நான் உங்கள் அம்மா கிட்ட பேசிட்டேன். உங்களை மாதிரி ஆளுங்கள்லாம் இருக்கிறதுனால தான் பிள்ளைங்க துணிஞ்சு பெரிய பெரிய பிரச்சனையெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உங்கள் சந்தோஷமும் உங்கள் வாழ்க்கையும் தான் முக்கியம்னு நீங்கள் இருக்கும்போது இனியாவை பற்றியோ இனியாவோட வாழ்க்கையை பற்றியோ இல்லை இனியா என்னதான் செய்கிறான்னு பார்க்கறதுக்கு உங்களுக்கு எங்கே சார் நேரம் இருக்க போகுது? அது எல்லாத்தையும் இனியாவோட அம்மா பார்த்துப்பாங்க, நீங்கள் முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லி இங்கே கோபியை தாறுமாறாக பேசி அங்கேருந்து அனுப்பி விட்டுறாங்க பிரின்சிபல். பிரின்சிபல் இப்படி பேசுனதெல்லாம் கேட்டு கோபிக்கு ரொம்பவே கோவம் வருது. இந்த பாக்கியா என்னை பற்றி பிரின்சிபல் கிட்ட தப்பு தப்பாக சொல்ல போய் தான் நான் என்ன சொல்ல வரேன்னு கூட கேட்காம வெளியில போக சொல்லிட்டாங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் பாக்கியாவும் எங்கள் அம்மாவும் தான். இந்த பாக்கியாவை நான் சும்மா விட போகிறதே இல்லை. இந்த பாக்கியா மட்டும் என்ன பெரிய ஒழுக்கமா? அவ கூட தான் அந்த லேம்ப் போஸ்ட் பழனிசாமி கூட அங்கே இங்கன்னு போய் சிரிச்சு சிரிச்சு பேசுறா. இப்படி பேசாதன்னு சொன்னா என் பேச்சை மீறி எல்லா வேலையும் செஞ்சிட்ருக்கா. அது மட்டும் இல்லை, வீட்டில் இருக்கிற பசங்களை கொஞ்சம் கூட கவனிக்கிறது இல்லை. அவளுக்கு அவளோட ஹோட்டல் முக்கியம், அது மட்டும் இல்லாமல் அவளோட வருமானம் ரொம்பவே முக்கியம். இந்த பாக்கியா மட்டும் பொறுப்பாக நடந்துகிட்டு இருந்தானா இந்த இனியா எதுக்கு இப்படி தேவையில்லாத இடத்துக்குலாம் போய் இவ்வளோ பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து விடணும்? பசங்களை பார்க்குறதே இல்லை அந்த பாக்கியா. அவளை பற்றி குறை பேசாமல் என்னெல்லாம் எல்லாரும் திட்டிகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு போய் அந்த பாக்கியாவை ரெண்டுல ஒன்று பார்த்தே ஆகணும் அப்படின்னு கோவமான கோபி அங்கே பாக்கியாவோட வீட்டுக்கு போக முடிவெடுக்கிறாரு. அங்கே பாக்கியாவோட வீட்டில் ஈஸ்வரியும் தாத்தாவும் பேசிட்டு இருக்க அந்த சமயம் கோவமா அங்கே கோபி உள்ள போறதை பார்த்துட்டு ஈஸ்வரி ரொம்ப கோவமா திட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஏய் கோபி, உனக்கெல்லாம் எத்தனை முறை சொன்னாலும் அறிவே கிடையாதா? பாக்கியாவோட வீட்டுக்கு வர உனக்கு என்ன தகுதி இருக்கு?
எப்போ பார்த்தாலும் ஏதாவது பிரச்சனை பண்ணுறதுக்குன்னே இங்கே வந்து நிற்கிற, முதல்ல வெளியில் போ அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு கோபி, நான் எதுக்கு வெளியில் போகணும், என்னதுக்கு வெளியில் போக சொல்கிறீங்க, நானும் உங்களோட பையன் தானே, நான் ஏதாவது தப்பு செஞ்சால் அதை மன்னிச்சு என்னை ஏற்றுக்க முடியாதா? அது மட்டும் இல்லை, உங்களுக்கு என்னை பிடிக்கலனாலும் பரவாயில்ல, ஆனால் என் பொண்ணு இனியா என்னோட குழந்தை தானே, அவள் மேலே எனக்கு எல்லா உரிமையும் இருக்குல்ல. அப்படி இருக்கும்போது காலேஜ் பிரின்சிபல் கிட்ட நீங்களாம் என்ன சொல்லியிருக்கீங்க? ஏதோ இனியாவோட அப்பா ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டான், அவனுக்கு பொறுப்பே இல்லை, இனியாவுக்கும் அவங்க அப்பாவுக்கும் சம்மந்தமே கிடையாது, எல்லாத்தையுமே பாக்கியா தான் பார்த்துக்கிறான்னு பாக்கியாவை புகழ்ந்து தள்ளியிருக்கீங்களே, இனியாவோட அப்பாவா இருக்க என்ன இப்படி அவமானப்படுத்தி பேச உங்களுக்குலாம் அசிங்கமாவே இல்லையா? நான் செஞ்சது பெரிய தப்பு தான், அதுக்காக நீங்கள் என்ன என்ன வேணாலும் பேசிக்கோங்க, ஆனால் இனியாவோட அப்பா நான் இல்லைன்னு சொல்ல உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? உங்களுக்கு மட்டும் என்ன உரிமை இருக்குது? நீங்கள் வேணும்னா என்ன உங்கள் பையனே கிடையாது அப்படின்னு சொல்லி ஒதுக்கலாம், ஆனால் நான் இனியாவை அப்படி ஒதுக்க முடியாதே, ஏன்னா அவள் என்னோட குழந்தை, அவளை நான் பார்த்து பார்த்து பாசமாக வளர்த்த ஒரு அப்பா. அப்படி இருக்கும்போது நீங்கள் என்னை பற்றி பிரின்சிபல் கிட்ட பேசுனது எல்லாமே தப்பு தான் அப்படின்னு சொல்லி நடு ஹாலில் நின்று கத்த ஆரம்பிக்கிறாரு. இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருந்தோம். ரொம்ப பொறுமையாகவே பார்த்துட்டு இருந்த பாக்கியா மெதுவாக அங்கே வந்து, ஹலோ கோபி சார், இது ஒன்றும் உங்கள் வீடு இல்லை, நீங்கள் இதை ராதிகா வீடுன்னு நினச்சிட்டு உள்ளே வந்துட்டீங்க போல, இது என்னோட வீடு, என் வீட்டுக்குள்ளே வந்து என் அத்தை மாமா முன்னாடி இப்படி குரலை ஒசத்தி பேசவோ இல்லை உங்கள் தோரணையை எங்கள் முன்னாடி காமிக்கவோ உங்களுக்கு மட்டும் என்ன சார் உரிமை இருக்குது? அது மட்டும் இல்லை, இங்கே வந்து இப்படி கத்தி பேச உங்களுக்கு எந்த தகுதியும் இல்லை. இனியாவோட அப்பாவாக இருந்தால் நீங்கள் வெளியில் வச்சுக்கோங்க, இது என்னோட வீடு, இங்கே வந்து நான் இனியாவோட அப்பா நான் இனியாவோட அப்பான்னு மறுபடியும் மறுபடியும் சொன்னீங்கன்னா கேட்கவே அவ்வளோ கடுப்பாகுது சார். இனியாவோட அப்பான்னு ரொம்ப தெளிவாக பேசுகிற நீங்கள் அப்படி என்ன சார் பொறுப்பாக பண்ணிட்டீங்க? ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டு தேவையில்லாத பிரச்சனையை உண்டு பண்ணீங்க. இதை தவிர நீங்கள் என்ன சார் பெருசாக சாதிச்சிட்டீங்க? ஒன்றுமே இல்லை. என் பொண்ணு இனியாவுக்கு என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு சொல்லித்தர அம்மா நான் இருக்கேன், நான் அவளை பத்திரமா பார்த்துப்பேன். அது மட்டும் இல்லை, குடும்பத்தில் உள்ள எல்லாரும் இனியாவுக்கு துணையாக இருக்கும்போது இப்படிப்பட்ட அப்பாவே இனியாவுக்கு தேவையில்லை சார், போயிட்டே இருங்க. வாய் வார்த்தையில் நான் என் பசங்களுக்கெல்லாம் அப்பான்னு சொல்கிறத விட ஒரு அப்பாவா நல்ல ரோல் மாடலாக இருந்திருந்தீங்கன்னா நான் உங்களுக்கு சல்யூட் பண்ணியிருப்பேன் சார். ஆனால் அப்படி எதுவும் சொல்லிக்கிற மாதிரி நடக்கவே இல்லையே. அப்படி இருக்கும்போது வீடு தேடி வந்து எங்கே முன்னாடி நின்று இப்படி குரலை ஒசத்தி பேச உங்களுக்கு தகுதியே இல்லை, முதல்ல வெளியில போங்க அப்படின்னு சொல்றாங்க பாக்கியா. இதை கேட்ட கோபிக்கு இன்னும் கோபம் அதிகமாகுது. உடனே கோபி, ஏ பாக்கியா, நீ முதல்ல வாயை மூடு, நீ என்னவோ பெரிய பொறுப்பா நடந்துகிட்ட மாதிரி என்ன கேள்விக்கு மேல கேள்வி கேட்டு அவமானப்படுத்தி பேசிட்டு இருக்க. நீ மட்டும் என்ன ஒரு நல்ல அம்மாவா இருந்து பெரிய சாதனை பண்ணிட்டியா? உன் பொண்ணு இனியா போகக்கூடாத இடத்துக்கெல்லாம் போய் பிரின்சிபல் முன்னாடி அவமானப்பட்டு நின்னது மட்டும் இல்லை, அந்த ஒரு நொடி ராதிகா மட்டும் சரியான சமயத்துக்கு வரலன்னு வச்சுக்க என்னெல்லாமோ நடந்திருக்கும், அதெல்லாம் நீ மறந்துட்டியா? என்னவோ நீ தான் போய் சரியான சமயத்துல இங்க இனியாவை காப்பாத்தி கூப்பிட்டு வந்த மாதிரி இவ்வளோ பேச்சு பேசிட்டு இருக்க.
ஒன்னால தான் அவள் ஃப்ரெண்ட்ஸோட பர்த்டே பார்ட்டிக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போகக்கூடாத இடத்துக்குலாம் போயிருக்கா. ஒரு அம்மாவாக இருந்து இனியாவை கண்காணிச்சு நல்ல வழியில் கொண்டு போக தெரியாத நீ எல்லாம் அம்மான்னு சொல்லிக்காத. எனக்கு பிடிச்ச வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து நான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா அது என்னோட இஷ்டம். அதை போய் பிரின்சிபல் கிட்ட சொல்லி என்ன அவமானப்படுத்தணும்னு நினச்சதெல்லாம் பெரிய தப்பு. ஏன் பாக்கியா, உன்னை பற்றி நீ கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டியா? எப்போ பார்த்தாலும் என்னையே குறை சொல்லிட்டு இருக்க. நீ கூட தான் லேம்ப் போஸ்ட் பழனிசாமி கூட எங்கெல்லாம் பார்க்குறனோ அங்கெல்லாம் நின்று பேசி சிரிச்சிட்டு இருக்க. அப்போ உன் மேலே தப்பே இல்லையா அப்படின்னு சொல்ல இதை கேட்டுட்டு இருந்த எழிலுக்கு ரொம்ப கோவம் வருது. உடனே செழியன், அப்பா ஏற்கனவே நீங்கள் இந்த வீட்டுக்கு வரவே கூடாதுன்னு பாட்டியும் தாத்தாவும் கராராக சொன்னதுக்கு அப்புறமும் இங்கே வந்து தேவையில்லாமல் அம்மாவை குறை பேசி அவமானப்படுத்தணும்னு நினச்சிங்க. நாங்கள் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டோம். அதான் உங்களுக்குன்னு ஒரு குடும்பம் ஆயிடுச்சுல, அங்கே போங்க. எதுக்கு தேவையில்லாமல் பிரச்சனை பண்ண இந்த வீட்டுக்கு வரீங்க? நீங்கள் பேசுறதெல்லாம் கேட்டுட்டு இவ்வளோ நேரம் அமைதியாக இருந்தோன்னா ஒரு அப்பாவுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை நாங்கள் கொடுத்துட்டு இருந்தோம். ஆனால் நீங்கள் கொஞ்சம் ஓவராக பேசுகிறீங்க, போதும் நிப்பாட்டுங்க, நீங்கள் இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்ல அதுக்கு கோபி, டே செழியா, நீ ஏன்டா என் மேலே கோவப்படுற? அப்படி நான் என்ன செஞ்சுட்டேன்? இவ்வளோ நேரம் உங்கள் அம்மா பாக்கியா என்னை குறையா பேசிகிட்டு இருக்கும்போது அமைதியாக இருந்த நீ இப்போ ஒரு வார்த்தை உங்கள் அம்மாவை நான் சொன்ன உடனே இவ்வளோ கோவப்பட்டுட்டு வர. அப்போ இந்த அப்பாவை விட உனக்கு உன் அம்மா பாக்கியா தான் உயர்வாக தெரிகிறாளா, இல்லை அவ தான் உனக்கு முக்கியமா அப்படின்னு கேட்க உடனே எழிலும் செழியனும் ஒற்றுமையாக சொல்கிறாங்க, ஆமாப்பா எங்களுக்கு அப்பா இல்லைனாலும் பரவாயில்ல, எங்கள் அம்மா பாக்கியா நல்லா இருக்கணும். அவங்கள யாராவது ஏதாவது பேசுனா நாங்கள் தாங்கிக்க மாட்டோம், அதனால தான் சொல்கிறோம், ஒழுங்கா அந்த வீட்டை விட்டு வெளியில் போயிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு கோபி, சரியாக போச்சு, உங்ககிட்டலாம் பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை. என் பொண்ணு இனியாவை வர சொல்லுங்க, அவளுக்கு மட்டும்தான் நான் பேசுறது எல்லாமே புரியும். அது மட்டும் இல்லை, இனியா மேலே நான் அவ்வளோ பாசம் வச்சுருக்கேன். இனியாவும் என்கிட்ட பேசவும் என் கூட இருக்கவும் நல்லா விரும்புவா. அவளை முதல்ல கூப்பிடுங்க, நான் இனியா கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த இனியா மெதுவாக மாடியிலேருந்து இறங்கி வர உடனே கோபி ஓடி போய், இனியாமா பாத்தியாமா எல்லாரும் அப்பாவை எப்படியெல்லாம் பேசுகிறாங்கன்னு, உன் அண்ணன் செழியன் கூட என்னை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லி அவ்வளோ பேசிட்டான். ஆனால் உனக்கு தான் என்னோட அருமை என்னன்னு புரியுமா? உனக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது நான் தானமா முன்னாடி வந்து நிற்பேன். இந்த டேடி உனக்கு பிடிக்காதா? இந்த டேடி கூட இருக்க நீ ஆசைப்படலையா? பேசாமல் கிளம்புமா இனியா, இந்த டேடி கூடயே வந்துரு, நம்ம எல்லாரும் சந்தோஷமா ராதிகாவோட வீட்டில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. உடனே தாத்தா கோவமா கோபி கிட்ட, டே கோபி, நீ பண்றது பெரிய தப்பு. இப்போ இனியாவை எதுக்குடா அந்த வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு இருக்க? இனியா எதுக்கு அங்கே வரணும்? இனியாவை நல்லபடியா பாத்துக்க பாக்கியா இருக்கா. பாக்கியா ஒரு தாய்க்கு தாயாகவும் தகப்பனுக்கு தகப்பனாகவும் இருந்து வழி நடத்திட்டு இருக்கா. அவளை விட நீங்கெல்லாம் நல்லா பார்த்துக்க போறீங்களா என்ன? அது மட்டும் இல்லை, குடும்பமாக இனியா கூட நாங்கள் இருக்கும்போது அவள் எதுக்குடா அங்கே ராதிகாவோட வீட்டுக்கு வரணும்? நீ முதல்ல ராதிகாவோட வீட்டுக்கு கிளம்பு, அதை விட்டுட்டு இங்கே வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்க, போடா வெளியில அப்படின்னு சொல்றாரு. இங்கே பெரிய பிரச்சனை நடக்க உடனே இனியா அழ ஆரம்பிக்கிறாங்க. இங்கே கோபி, அழாத இனியாமா, நீ பேசாமல் கிளம்பு, இவங்க பேசுறதெல்லாம் நீ கேட்டுட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்பா உன்னை நல்லபடியாக கவனிச்சுக்கிறேன், நீங்கள் எங்கே போகணும்னு சொன்னாலும் நான் உன் கூடயே வரேன், உன்னை நான் பாதுகாப்பாக வச்சு வளர்க்குறேம்மா அப்படி இப்படின்னு சொல்ல உடனே இனியா, டேடி போதும் டேடி, நிப்பாட்டுங்க. ஏற்கனவே வீட்டில் என்னால் பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்குன்னு தெரிஞ்சிருந்தோம் மறுபடியும் மறுபடியும் என்னை தேடி ஏன் டேடி வரீங்க?
உங்கள் பாசம் என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் உங்களை விட அதிகமாக அம்மா என் மேலே பாசம் வச்சுருக்காங்களே, அவங்கள புரிஞ்சு என்னால் எப்படி உங்கள் கூட வர முடியும்? அது மட்டும் இல்லை, நீங்கள் செஞ்ச தப்பெல்லாம் புரிஞ்சிக்காம மறுபடியும் அம்மாவை என் முன்னாடி குறை பேசுறதெல்லாம் என்னால் பார்த்துட்டு தாங்கிக்க முடியாது. பழனிசாமி அங்கிள் அம்மாவோட நல்ல ஒரு ஃப்ரெண்டாக இருக்கிறாரு. அம்மா மற்ற எதை பற்றியும் யோசிக்காமல் எங்களுக்காகவே வாழ்ந்துட்டுருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் புரிஞ்சிக்காம உங்கள் சந்தோஷமும் உங்கள் வாழ்க்கையும் தான் முக்கியம்னு நீங்கள் பாட்டுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டீங்க. ஆனால் மறுபடியும் மறுபடியும் வீடு தேடி வந்து அம்மாவை அவமானப்படுத்துறீங்களே, இதில் என்ன டாடி நியாயம் இருக்குது? அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என் மேலே பெரிய பாசம் வச்சுருக்கீங்கன்னு எனக்கு ஏதாவது பிரச்சனைனா உங்களால் தாங்கிக்க முடியாது, எனக்காக நீங்கள் தான் முன்னாடி வருவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதுக்காக நீங்கள் கூப்பிட்ட உடனே உங்கள் பின்னாடியே நான் வந்துடுவேன்னு எப்படி டாடி நீங்கள் நினைக்கலாம்? நீங்கள் இருக்கிறது ராதிகாவோட வீட்டில், உங்களுக்குன்னு சொந்த வீடு கூட இல்லையே டாடி. அப்படி இருக்கும்போது ஏற்கனவே பாட்டியை பாசமாக பேசுகிற மாதிரி பேசி ராதிகாவோட வீட்டுக்கு கூப்பிட்டு போய் பாட்டியை என்னெல்லாம் பிரச்சனையில் சிக்க வச்சிங்க, பாட்டி எவ்வளோ கஷ்டப்பட்டு அழுதாங்க, அதெல்லாம் இன்னும் என் கண் முன்னாடி அப்படியே இருக்கு டாடி. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு மறுபடியும் என் குடும்பத்தில் உள்ளவங்க வேண்டான்னு சொல்லி உங்கள் பின்னாடி வந்தால் என்ன மாதிரி பெரிய முட்டாள் உலகத்தில் யாருமே இருக்க மாட்டாங்க டாடி. அதனால நீங்கள் கூப்பிட்ட உடனே உங்கள் கூட வருவேன்னு நீங்கள் கனவுலையும் நினைக்காதீங்க. நீங்கள் முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க, எனக்கு அம்மா மட்டும் போதும். அது மட்டும் இல்லை, வீட்டில் உள்ள எல்லாரும் எனக்கு தேவையானதெல்லாம் பார்த்து பார்த்து செய்கிறாங்க டாடி. நீங்கள் எப்பயுமே என்னுடைய அப்பாவாக இருக்கணும்னு தான் நான் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். ஆனால் நீங்கள் ராதிகாவை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டீங்க. இப்போ நீங்கள் மயுவோட அப்பா. அப்படி இருக்கும்போது எனக்கு சப்போர்ட் பண்ணுறேன், என் பிரச்சனைக்கு முன்னாடி வந்து நிற்கிறேன்னு சொல்லி என்ன ராதிகாவோட வீட்டுக்கு கூப்பிடுறதெல்லாம் சரியா? இதை நீங்கள் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கோபி கண் கலங்கிக்கிட்டே, இனியாமா இவங்க எல்லாரும் பேசுகிறத நீ மனசில் வாங்கிக்கிட்டு அப்பாவை இப்படி பேசுகிறேன்னு எனக்கு தெரியும். என்னதான் இருந்தாலும் நீ என் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்கேன்னு அப்பாவுக்கு புரியாதா? நீ என் கூட வந்தால் சந்தோஷமாக இருப்பியேன்னு தான் உன்னை என் கூடயே கூப்பிட்டேன். ஆனால் நீ உங்கள் அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு என்னை எதிர்த்து பேசிட்டேம்மா. இனியும் நான் இங்கே இருந்தால் அவமானப்பட்டு தான் போகணும் அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே நிற்க உடனே தாத்தா, டே கோபி, சின்ன பிள்ளைக்கு இருக்க அறிவு கூட உனக்கு இல்லடா. பாத்தியா உன் பொண்ணு இனியா அவ வாயாலேயே உன்னை வீட்டை விட்டு வெளியில போக சொல்லிட்டா. இப்பயாவது புரிஞ்சுக்கோடா பாக்கியாவோட அருமை என்னன்னு. நீ உங்க அம்மா ஈஸ்வரிக்கு நல்ல மகனாவும் நடந்துக்கல, உன் பொண்ணு இனியாவுக்கு ஒரு நல்ல அப்பாவாவும் நடந்துக்கல. அப்படி இருக்கும்போது நீ எல்லாம் எங்க முன்னாடி வந்து இப்படி நின்று குரலை வசதி பேசுறதுக்கு உனக்கெல்லாம் தகுதியே இல்லடா. மறுபடியும் பாக்கியாவோட வீட்டுக்கு வந்தேன்னு வையி, இனியாவே உன்னை அவமானப்படுத்தி வீட்டை விட்டு அனுப்பிடுவா. அதனால உன் வேலையை பார்த்துக்கிட்டு ராதிகா தான் முக்கியம்னு போனல, அவ கூடயே அங்கே பேசாமல் இருந்துரு, இங்கே வர வழியே வச்சுக்காத. என் பேத்தி இனியாவை எப்படி பார்த்துக்கணும் எப்படி கவனிச்சுக்கணும்னு எங்களுக்கு தெரியும், நாங்கள் பார்த்துக்கிறோம். ஏதோ பாக்கியாவோட வீட்டுக்கே வந்து பாக்கியாவை அடுக்கடுக்கான குறைகள் சொல்லிட்டு இருக்கியே, அந்த பர்த்டே பார்ட்டிக்கு இனியா போக போறேன்னு சொன்னப்ப பாக்கியா என்னவோ வேண்டான்னு தான் சொன்னான், நாங்கள் தான் உன் பொண்ணு இனியா மேலே உள்ள நம்பிக்கையில் அனுப்பி வச்சோம். உன் பொண்ணு என்னவோ போகக்கூடாத இடத்துக்கு போயிட்டான்னா அதுக்கு பாக்கியா தான் காரணம்னு வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்க. பாக்கியா தன்னுடைய பசங்க எல்லாருக்குமே ஒரு நல்ல அம்மாவா முன் உதாரணமாக வாழ்ந்துட்டு இருக்கா. இந்த குடும்பத்துக்காகவே உழைச்சி ஒவ்வொரு படியாக ஏறி அவளோட இலக்கை அடையணுன்ற ஒரே நோக்கத்தில் இருக்கா. பாக்கியா ஒன்றும் ஒன்ன மாதிரி இல்லை, அதை புரிஞ்சு இனியாவது பாக்கியா பக்கமே வராத, புரியுதா அப்படின்னு கோபியை வீட்டில் உள்ள எல்லாருமே திட்டினது மட்டும் இல்லாமல் இனியா என் குழந்தை, இனியா மேலே நான் ரொம்ப பாசமாக இருக்கேன், எப்படியாவது அவளை இங்கே ராதிகாவோட வீட்டுக்கே கூப்பிட்டு போயிடணும் அப்படின்னு கோவமா பாக்கியாவோட வீட்டுக்கு வந்து இனியா கிட்ட திட்டு வாங்கி அவமானப்பட்டு கூனி குறுகி யார்கிட்டையும் பதில் பேச முடியாம அங்கே பாக்கியாவோட வீட்டிலேருந்து வெளியேறாரு கோபி. கோபி கண் கலங்கிக்கிட்டே ரொம்ப சோகமாக ராதிகாவோட வீட்டுக்கு போக இங்கே ராதிகா கோபி வரதை கவனிக்கிறாங்க. என்னது இது, எங்கேருந்து வராருன்னு தெரில, இவ்வளோ சோகமாக வீட்டுக்கு வராரே அப்படின்னு யோசனை பண்ண ராதிகா, ஆமாம் என்ன பாக்கியாவோட வீட்டிலேருந்து வரீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே கோபி, என்னது இது, ராதிகா நம்ம முகத்தை பார்த்தே பாக்கியாவோட வீட்டிலேருந்து தான் வரும்னு கரெக்டாக சொல்லிட்டாளே அப்படின்னு. ஆமாம் ராதிகா, என் பொண்ணு இனியாவை பார்க்கறதுக்காக பாக்கியாவோட வீட்டுக்கு போனேன் அப்படின்னு கோபி சொன்ன உடனே இங்கே ராதிகா ஆரம்பிக்கிறாங்க. ஏன் கோபி, உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவே இல்லையா? இங்கே என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்ததுக்கப்புறமா இங்கே நம்ம வீட்டுக்கு என்ன தேவை, ராதிகாவுக்கு என்ன வேணும்னு பார்த்து பார்த்து செய்யாமல் நீங்கள் வேண்டான்னு உங்களை ஒதுக்கி வைக்கிற அந்த பாக்கியாவோட வீட்டுக்கே போய் எப்போ பார்த்தாலும் அவமானப்பட்டு தலை குனிஞ்சு வரீங்களே, இதுதான் உங்களுக்கு வேலையா கோபி? என்னவோ பெருசாக பேசுனீங்க, இனியா என்னோட பொண்ணு, நான் சொன்னால் கண்டிப்பாக என் கூடயே வந்துடுவான்னு. வந்தாளா? இல்லைல்ல, அதான் உங்கள் பசங்க உங்கள் மேலே வச்சிருக்க பாசம். அந்த எழில் செழியன் இனியான்னு எல்லாரும் பாக்கியாவுக்கு கொடுக்குற மரியாதையில் கொஞ்சம் கூட உங்களுக்கு கொடுக்கறது இல்லை. அப்பாவா உங்களை நேசிக்கிறதோ பாசம் வைக்கிறதோ இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு மறுபடியும் மறுபடியும் ஏன் கோபி பாக்கியாவோட வீட்டுக்கு போகிறீங்க? நீங்கள் தான் முக்கியம்னு உங்கள் பசங்க நினச்சிருந்தா உங்களை தேடி அவங்க எல்லாரும் இந்த வீட்டுக்கு வந்திருப்பாங்க. நீங்கள் வேண்டான்னு நினைக்க போய் தானே அவங்க எல்லாரும் உங்ககிட்ட பேச மாட்டேங்கிறாங்க, அங்கே பாக்கியாவோட வீட்டிலே இருக்கிறாங்க. இப்போ இனியாவுக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்கு, அதை நான் தான் போய் சமாளிச்சிருக்கேன்னு தெரியும். ஆனாலும் உங்களை யாரும் மதிக்க போகிறாங்களா? அப்படி இல்லைல்ல. நீங்கள் எதுக்கு கோபி எல்லா பிரச்சனையிலும் முன்னாடி போய் நின்று இப்படி முகத்தை தொங்க போட்டுக்கிட்டு வரணும்? கொஞ்சமாவது நான் சொல்கிறத யோசனை பண்ணி பாருங்க. பாக்கியாவோட குடும்பம் தான் முக்கியம்னு நினச்சிங்கன்னா பேசாமல் அங்கேயே போயிருங்க. இல்லை ராதிகா கூட வாழ்ந்தாதான் நல்லா இருப்பேன்னு நினச்சிங்கன்னா இனியாவது என் சொல் பேச்சை கேட்டு அமைதியாக இருங்க கோபி அப்படின்னு சொல்லி இங்கே சோகமாக வந்த கோபியை பார்த்து கரெக்டாக கண்டுபிடிச்ச ராதிகா நல்லா திட்ட ஆரம்பிக்கிறாங்க. இங்கே கோபி என்ன பண்ணனே தெரியாமல் திரு திருன்னு முழிக்கிறாரு. அங்கே இனியா கிட்ட பேசலான்னு போனால் வீட்டில் இருக்க எங்கள் அம்மா அப்பா பாக்கியா இனியான்னு எல்லாருமே வாய்க்கு வந்தபடி பேசி அவமானப்படுத்தி அனுப்புகிறாங்க. இங்கேயாவது கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாமேன்னு ராதிகாவோட வீட்டுக்கு வந்தா நான் பாக்கியாவோட வீட்டுக்கு தான் போயிட்டு வந்திருக்கேன்னு கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாமல் வாய்க்கு வந்தபடி இவ வேற திட்டிகிட்டு இருக்கா. நான் எங்கே தான் போகிறதுன்னு ஒன்றும் புரியலையே அப்படின்னு மனசு வேதனைப்பட்டு இங்கே கோபி ஒரு பக்கம் கண் கலங்கி போய் உக்காந்துருக்காரு.